சீமானை கைது செய்ய வேண்டும், போராட்டத்தில் குதித்த தெலுங்கர்கள். இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக காண இருக்கோம். தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாளைய தினம் நடக்க இருக்குங்க. என்னென்ன காரணங்களுக்கு முன்வைத்து அவங்க நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தெலுங்கு இன மக்களை அச்சுறுத்துகிற வகையில், அவமதிக்கிற வகையில் பொதுவெளியிலையும் சரி யூடியூப் சேனல்கள்லையும் சரி கொச்சையாக சீமான் அவர்கள் பேசி வருகிறார். போலி தமிழ் தேசியவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர்களுக்கு சொந்தமாக இருக்கிற யூடியூப் சேனல்களை நீங்கள் தடை செய்யணும். கூடவே மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூர் நெடுஞ்சாலையில் நீங்கள் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய திருவுருவ சிலையை எடுத்திருக்கீங்க, மீண்டும் அதே இடத்துல நிறுவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்காக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இது நாளைய தினம் சென்னையில் சிவானந்த சாலை திருவல்லிக்கேணியில் நடத்துகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கங்கிறது மிக முக்கியமான விஷயம். அகில இந்திய தெலுங்கு ஃபெடரேஷன், அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவை, மதுரை நாயக்கர் வம்சம், நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, விஜயநகர நாயக்கர் வரலாறு மீட்பு அசோசியேஷன், திருவண்ணாமலை மாவட்ட நாயுடு சங்கம், பாண்டிச்சேரி மாநில கவரா நாயுடுகள் சங்கம், ஒருங்கிணைந்த நாயுடு நாயகர் அசோசியேஷன், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம், திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, வேளிர் மக்கள் கட்சி, தமிழ்நாடு வெலம் நாயுடு சங்கம். இத்தனை பேர் வந்து ஒன்று கூடி ஒற்றை மனிதனை எதிர்க்கிறாங்க. அதுவும் ஒரு பொய்யான விஷயத்தை பரப்பி, எதற்காக என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் தெலுங்கர்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது போல காட்டுவதற்கும், அதே நேரத்தில் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆதரவாக இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல என்னை போன்றவர் வரைக்குமே அவர்களது வலைதளங்கள் முடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவதுங்கிறது தமிழ் தேசியம் ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுவது போல ஒரு கட்டமைப்புக்காக இந்த வேலையை செய்கிறாங்க. யாரோட தூண்டுதலில் செய்வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.